இது உங்கள் Thannasi Appar சேனல். ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
பூஜைக்கு உதவாத பூக்கள். பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாத பூக்களாக பொதுவாக சொல்லப்படுவது வாசனையற்ற பூக்கள் மற்றும் வாடிய உதிர்ந்த பூக்கள். அது தவிர்த்து மாலையில் பறித்த பூக்கள் பூஜைக்கு உதவாது. அந்தி சாயும் நேரத்தில் அல்லது இரவு நேரத்தில் பூக்களை பறிக்கக்கூடாது என்று சொல்வதற்கு பல காரணங்கள் உள்ளன. இவை ஆன்மீகம் சார்ந்தும் அறிவியல் ரீதியாகவும் இந்த பதிவின் மூலம் விளக்கப்படுகின்றன. மாலை நேரம் என்பது தேவதைகள் ஓய்வெடுக்கும் நேரம் என்று நம்பப்படுகிறது. இந்த நேரத்தில் பூக்களை பறிப்பது தேவதைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் என கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தீய நிழல் சக்திகள் அந்த நேரத்தில் செடிகளை சுற்றி உலவும். நிழல் போன்று யார் கண்களுக்கும் தெரியாத இந்த துர்சக்திகள் தாவரங்களில் சுற்றி இருக்கும். பகல் முழுவதும் சூரிய ஒளியில் பூக்கள் பெறும் தெய்வீக ஆற்றல் மாலையில் குறையத் தொடங்கும். மேலும் மாலையில் பறிக்கப்படும் பூக்கள் இரவில் மாசுபட்டு பூஜைக்கு உகந்ததாக இருக்காது என்று நம்பப்படுகிறது. இரவு நேரத்தில் பிரபஞ்ச ஆற்றல் குறைந்து எதிர்மறை சக்திகளின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் என்பதால் அந்த நேரத்தில் பறிக்கப்படும் பூக்களும் அந்த சக்திகளால் பாதிக்கப்படலாம் என்று சிலர் நம்புகிறார்கள். பல மரபுகளிலும் ஆன்மீக நூல்களிலும் பூஜைக்கான பூக்களை அதிகாலையிலேயே பறிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது ஒரு வகையான ஒழுங்கு மற்றும் சாஸ்திர தூய்மையை குறிக்கிறது. அறிவியல் ரீதியாக பகல் வெளிச்சத்தில், குறிப்பாக காலையில் பூக்கள் புத்துணர்ச்சியுடனும் அதிக வாசனையுடனும் இருக்கும். மாலையில் பூக்கள் வாட ஆரம்பிக்கும் அல்லது அவற்றின் நறுமணம் குறையலாம். இரவில் பல பூச்சிகள் மற்றும் நுண்கிருமிகள் பூக்களின் மீது அமரலாம். இதனால் இரவில் பறிக்கப்படும் பூக்கள் தூய்மையற்றதாகவோ அல்லது கிருமிகள் நிறைந்ததாகவோ இருக்கும். இருட்டில் பூக்களை பறிக்கும் போது பூச்சிகள், விஷ ஜந்துகள் அல்லது கூர்மையான முட்கள் போன்றவற்றை கவனிக்காமல் காயம் ஏற்படலாம். இரவில் பனிப்பொழிவு இருக்கும் பட்சத்தில் பூக்கள் ஈரப்பதமாகி பூஜைக்கு பயன்படுத்த முடியாத அளவுக்கு சேதமடையலாம். இந்த காரணங்களால்தான் அந்தி சாய்ந்த பிறகு பூக்களை பறிப்பதை தவிர்க்க வேண்டும் என்றும், அப்படி பறித்த பூக்கள் பூஜைக்கு உகந்ததல்ல என்றும் சொல்லப்படுகிறது. பெரும்பாலும் பூஜைக்கான பூக்கள் அதிகாலையிலேயே பறிக்கப்பட்டு சுத்தமாக வைத்து பயன்படுத்தப்படுகின்றன. இவைகள் தவிர்த்து பூச்சிகள் கடித்த, துளைகள் உள்ள அல்லது இதழ்கள் உதிர்ந்த பூக்களை பயன்படுத்தக்கூடாது. நிலத்தில் விழுந்த பூக்கள் தூய்மையற்றதாக கருதப்படுவதால் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. ஒருமுறை தெய்வங்களுக்கு அர்ச்சித்த பூக்களை மீண்டும் பயன்படுத்தக்கூடாது.
வில்வம் மற்றும் துளசி இவற்றுக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு. இவற்றை மீண்டும் பயன்படுத்தலாம். கருப்பு நிற பூக்கள் தாமச குணம் கொண்டவை என கருதப்பட்டு பொதுவாக பூஜைக்கு பயன்படுத்தப்படுவதில்லை. பொதுவாக எந்த ஒரு தெய்வத்திற்கும் தூய்மையான, புதிய, நல்ல மணம் கொண்ட பூக்களையும் இலைகளையும் பயன்படுத்துவதே சிறந்ததாகும். உங்கள் பக்திதான் முக்கியமே தவிர பூக்களின் வகையை விட மனத்தூய்மையே முக்கியம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.